ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் உங்கள் கலை. இந்த வாரம் என்ன பார்க்க போகிறோன்னா, மாசி கருவாடு தொக்கு எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, தாளிக்கிற பொருள் தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் மசாலா ஐட்டம், மாசி கருவாடு. இப்போது அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் போட்டு நல்லா பொரியட்டும். அது நல்லா பொரிஞ்சு பொன்னிறமானதும் அரை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு போட்டுடலாம். பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுறது வரைக்கும் வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். கண்ணாடி பதம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா சேர்த்துடலாம். பச்சை மிளகா, அதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்துடலாம். இந்த தொக்குக்கு இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா மையாக வதங்கணும். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதங்கணும். இப்போ நான் வெங்காயம் தக்காளிக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு பெரட்டிகிட்ருக்கேன். ஆல்ரெடி கருவாடில் உப்பு இருக்கும், மாசி கருவாடில் ரொம்ப இருக்காது. நீங்கள் லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க. இப்போது கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக போடுங்க. மாசி கருவாடு தொக்குக்கு கருவேப்பிலை அதிகம் சேர்க்கக்கூடாது. இப்போ நான் தக்காளி வெங்காயம் வேகிறதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். என் தொக்கில் தண்ணி நிற்கவே கூடாது. நான் இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா மசியறதுக்காக
அர்ஜென்ட்டு.
மசியறதுக்காக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் மூணு ஸ்பூன், வத்தப்பொடி நாலு ஸ்பூன், மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன் நான். கூடவே ஜீரகப்பொடியும் சேர்த்துருக்கேன்.
நல்லா பரட்டுங்க. அடியில் பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாவோடைய பச்சை வாசனை போகும். நல்லா பரட்டி விட்டுட்டே இருங்க. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே இப்போ நான் நான் நாலு ஸ்பூன் மாசிக்கருவாடு தூள் சேர்த்துருக்கேன். இதுதான் மாசிக்கருவாடு தூள், நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதாவது ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேன். நான் காமிச்ச பாக்கெட் வந்து நூறு கிராம் பாக்கெட். இப்போ ஐம்பது கிராம் பாதி அளவு சேர்த்துட்டேன். அதை நல்லா பரட்டுங்க. கருவாடு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அதை வேகணும். பரட்டிகிட்டே இருங்க. பாத்திரத்தில் அடி பிடிக்காமல் பார்த்து பரட்டிகிட்டே இருங்க. நல்லா பரட்டிகிட்டு இருந்தீங்கன்னா வாசனை வரும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் பரட்டின உடனே இந்த மாசி கருவாடு தொக்கு ரெடி ஆயிரும் உங்களுக்கு.
மேக்ஸிமம் பாத்திரத்தில் ஒட்டாது. அப்படி ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. லைட்டாக எண்ணெய் சேர்த்து பரட்டி விட்டுட்டே இருங்க. இப்போது சுவையான தொக்கு உங்களுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.